என்ன டிஃபன் ரெடி வர மாதவா அதிகாலை உன் முகத்தில் எவ்வளவு அழகை அள்ளித்தளித்தது போடுமா ஏன் இத கூட போட்டுக்க முடியாது எல்லாத்தையும் நானே செய்ய முடியுமா தோசையும் இதையும்

ஒரு நாளைக்கு ஒருத்தன் எக்ஸ்ட்ரா வந்தா கூட வீட்டுக்கார வாடகை அதிகமா கேட்பா மந்தம் மந்தமா பார்த்தோமா போனோமான்னு இருந்தால் பரவாயில்ல இவன் பெட்டி புடிக்கோட வந்துக்கிட்டு இருக்காமா டென்ட் அடிச்சிருவோ மாதிரி தெரியுது யாரு யாரு யாருங்க வேய் மானவா

ஐயோ சிரிக்கிறானு குளிச்சியா தூங்குறியா ஏந்திரே எதுக்குடா கொட்டிக்காவாடா ஐயோ வீட்டு சாப்பிட சாப்பிட்டு எவ்ளோ நான் அனுச்சி மாத வேணா ஏய் மாதவா சிரிச்சா ஏன்டா பலகீனமா அவரை சாப்பிடும் போதாவது சொல்லிடறான் தைரியமா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன் அத செய்ய சொன்னேன் செஞ்சியா நாங்க ஊத்திக்க மாட்டோமா நீ போ நம்ம ஊத்திக்கலாம்லடா எப்படி வேணாலும் ஆ பயங்கரம் என்னடா வீட்டு வாடகை சொன்னேன்டா ஒரு சின்ன சமையல் கட்டி ஒரு சின்ன இந்த ரூம் இதுக்கு போய் இருநூத்தி ஐம்பது ரூபா வாடகை நாங்க மூணு பேரும் இந்த சின்ன ரூம்லயே படுத்துக்கிறோம் அதிர்ஷ்டம்டா பாம்பா தங்கி இந்த ரூம் இதோட சின்னது எட்டு பேர் தங்கி இருந்தா அது கம்பேர் பண்ண சொர்க்கம் இல்ல தங்கச்சி உமா வேற வயசுக்கு வந்துட்டா அவளுக்கு தனி ரூம் கொடுக்க கூட வசதி இல்ல நீங்க எட்டு பேர் படுத்து எல்லாரும் ஆம்பளா இருந்திருப்பீங்க அங்க தானே நீ தப்பு பண்ற நமக்கு தெரிஞ்ச பொள்ளாச்சிக்கார ஒருத்தர் அங்க டெலிபோன் ஆபரேட்டர் இருந்தாரு அவரு அவர் சம்சாரம் வயசுக்கு வந்த ரெண்டு பிள்ளைங்க நாங்க ஒரு நாலு பேர் எல்லாரும் ஒரே ரூம்ல தான் படுத்துக்குவோம் ஏ மாதவா மன சுத்தம் இருந்தா வேணாலும் எங்க வேணாலும் படுக்கலாம்டா ஒரு மாதிரி இருக்க ஒண்ணுமில்லையே புலம்பெடுத்து ஊத்து ஏண்டா சிவராமா நீ நேரா பாம்பேல இருந்து இங்க வந்துட்டிய உங்க அக்கா மாமா அம்மா பாக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க நீ இன்னைக்கு ஊருக்கு போ சாயங்காலம் நான் டிக்கெட் எடுத்து வரேன் அந்த பஜனையே வேண்டாம்டா வேலைக்கு சேராம ஊருக்கு வரதில்லைன்னு சவால் விட்டு வந்திருக்கேன் ஊர்ல தான் நக்கலா பேசுவானுங்க மச்சா ஒருத்தம் போது மானத்தையே வாங்கிடுவான் டிக்கெட்டுக்குதான் எடுத்துடாத

அப்போ அவங்க கிட்ட இருந்து தந்தி வர வரைக்கும் நான் இங்கேயே படுத்துக்கிறேன் வீட்டெல்லாம் பத்திரமா பாரு அது முடியாதுரா வீட்டுக்காரன் ஒத்துக்க மாட்டான் நீ ஊருக்க போயிடு நான் கொடு முடிக்க தந்தி அடிக்கிறேன் மாதவா பாவண்டா சிவராம நம்ம கூட வரட்டுமே இந்த விவரங்கட்ட திருமத்துக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியுதா பாடுறா உள்ள போமா டேய் நீ கூட போய் உன் பொட்டி படிக்கலாம் எடுத்துட்டு வா நான் உன்ன பஸ் ஸ்டாண்ட்ல டிராப் பண்ணிட்டு போறேன் நான் எவ்வளவு டீசென்ட் ஆனவன் பாடுறா இந்த காலத்துல எந்த ஃப்ரெண்ட்னா பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் டிராப் பண்ணுவானா கோ கெட் ரெடி நான் போய் டாக்சி பிடிக்கிறோம் எத்தனை சிக்கல் வந்தாலும் பிரிச்சு மேஞ்சிருடா எப்படி உன்னால மட்டும் இந்த மறல முடியுது

பெத்த தாயாலயே உன்ன புரிஞ்சுக்க முடியலையே என்னென்னமோ பண்ற என்னமோ போற